Panipuri சாப்பிட்டா cancer வரும், இது உண்மையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஏன்னா panipuri சாப்பிட்றவங்க நான் உட்பட அந்த அளவுக்கு அடிக்ட் பண்ணி வச்சிருக்கு. எந்த விஷயம் அடிக்ட் பண்ணி வச்சிருக்கு, யாரு இவங்களை panipuri க்கு அடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு 4 பேர் தாங்க panipuri க்கு ஒரு டைம் சாப்பிட்டா போதும் அவங்கள திரும்ப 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 சாப்பிட வைக்கிற மாதிரி அடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த 4 பேர் யார் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சரி, இப்ப இந்த விஷயம் ஏன் கிளம்பியிருக்கு திடீர்னு அப்படின்னு பார்த்தா, இப்பதான் சமீபத்துல வந்து பஞ்சு மிட்டாய், அப்புறம் வந்து இந்த ரோஸ் மில்க், இந்த மாதிரி நிறைய ஃபுட்டு நம்ம ரெகுலரா அடிக்கடி சாப்பிடக்கூடிய, குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து அதுல அந்த கலரை கொண்டு வர்றதுக்காக ரோடமைன் போன்ற நிறமிகளை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து உணவுப் பொருட்கள்ல பயன்படுத்தக்கூடாத கெமிக்கல்ஸ் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து புதுச்சேரியில தடை செய்யப்பட்டிருக்கிறது பஞ்சு மிட்டாயே. தமிழ்நாட்டுல வந்து கலர் நிறமி சேர்க்காத பஞ்சு மிட்டாய்க்கு தடை இல்லை, கலர் நிறமி சேர்த்த பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே நமக்கு தெரியும். சரி, புதுசா என்னடா panipuri க்கும் வந்த சோதனையா, ஐயோ எனக்கு panipuri வேற ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பார்த்தே ஆகணும். சரி, இந்த panipuri வந்து எப்ப யாரால கொண்டு வரப்பட்டது அப்படின்னா உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். panipuri வடக்குல இருந்து வந்ததுதான். ஆனா இந்த panipuri 200 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? நம்பிதாங்க ஆகணும். ஏன் அப்படின்னா கூகுள் குட்டப்பாவும் அதே தான் சொல்றாரு. கூகுள்லயும் போய் பார்த்தோம், பீகார், அதாவது தென் பீகார்ல வந்து 200 வருடங்களுக்கு முன்பாகவே panipuri வந்து பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அங்கிருந்து தான் வந்து india முழுகவே இது வந்து பரவி இருக்கு. இதுல வந்து நம்ம கங்கனா ரணாவத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. அவங்கள ஏன் இங்க கொண்டு வரீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. சரி, நம்மளும் ஃபன் பண்ணுவோமே இந்த வீடியோல அப்படின்னு தாங்க நான் இறங்கியிருக்கேன். கங்கனா ரணாவத் வந்து நீங்க மக்களவையில பார்த்திருப்பீங்க, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால. அதனால அவங்களை கொண்டு வரேன். ஏன் கொண்டு வந்தேன் அப்படின்னா, ஒரு படத்துல ஒரு தன்னம்பிக்கை பெண்ணா அவங்கள வந்து அவங்க வந்து உணர்ந்த, அதாவது என்னால எல்லாமே முடியும், என்னால சாதிக்க முடியும், என்னால தனியா வாழ முடியும், யார் துணையும் இல்லாம அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்தின ஒரு விஷயமாவே panipuri தாங்க இருந்திருக்கும். கோல்கட்டா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த படத்துல panipuri ய. இது ஒரு ஹிந்தி மூவி, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, குயின். எனக்குமே இந்த மூவி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் அப்போ டீனேஜ்ல இருந்தேன், ஹாஸ்டல்ல இருந்தேன். ஸோ வந்து இந்த படம் வந்து பார்த்தேன், எனக்கு அப்போ அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்பதான் அந்த படத்தோட வில்லத்தனம் புரியுது. அந்த படத்துல வந்து ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹீரோயினுக்கு ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப இன்னோசென்ட்டா இருப்பாங்க. அவங்க சின்ன வயசுல இருந்து ஒரு பையனை லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த பையன் என்னடானா அவன் வந்து சம்பாரிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சோன்னா அவன் வந்து ஒரு ஹைஃபையான நல்ல கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய அழகான மாடர்னான பொண்ணு இருந்தா நல்லா இருக்கும், இவ இன்னும் இப்படியே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு வேற பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க. அதற்கு பிறகு இவங்க இந்த படத்துல வந்து என்ன நடக்குது, எங்க இருந்தெல்லாம் இவங்க வந்து ஹீரோயின் வந்து பெரிய மாஷா ஆகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். டைம் இருந்தா போய் பாருங்க, நல்லா தான் இருக்கும். சரி, இப்ப வந்து நம்ம மேட்ருக்குள்ள வந்துடலாம். இந்த panipuri யை ஏன் வந்து கேன்சரை உருவாக்கும் அப்படின்னா, கர்நாடகால சமீபத்துல ஒரு ரிசர்ச் நடந்துச்சு. அந்த ரிசர்ச்ல வந்து 276 இடங்கள்ல இருந்து, அதாவது panipuri விற்கக்கூடிய கடைகள்ல இருந்து panipuri யோட சாம்பிள்ஸ் எடுத்துட்டு போய் ரிசர்ச்சுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு அந்த 41 சாம்பிள்ஸ் வந்து மனிதன் வாழ தகுதியே இல்லாத ஒரு உணவு அப்படிங்கிற அளவுக்கு வந்து அதுல விஷமிகள், கிருமிகள், ரசாயனங்கள் கலந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி ஒரு 22% அந்த எடுத்துட்டு போகப்பட்ட 272 சாம்பிள்ஸ்ல, 76 சாம்பிள்ஸ்ல கிட்டத்தட்ட 22% மேல 4 விஷமிகள், 4 ரசாயனங்களை கலந்திருக்காங்க. இந்த 4 ரசாயனங்கள் வந்து cancer அப்படிங்கிற புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த ஆய்வுல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த 4 பேர் யாரு அப்படின்னு பார்த்துடலாமா? ஒருத்தவங்க பேர் வந்து பிரில்லியன்ட் ப்ளூ, இன்னொருத்தன் வந்து டட்ராசைன், இன்னொன்னு வந்து சன்செட் எல்லோ, அதே மாதிரி கிரீன் ஆப்பிள் அப்படிங்கிற ஒரு கலர் நிறமியும் வந்து இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது வந்து அந்த பானி கொடுப்பாங்க இல்லையா, panipuri சாப்பிடும்போது அந்த பானி கொடுப்பாங்களா, அந்த பானியில பயன்படுத்தப்படுது. ஏன் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த தகவல் கர்நாடகாவில இருந்து வெளியில வந்ததுமே தமிழ்நாடு முழுவதுமே panipuri விற்கக்கூடிய இடங்கள்ல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடியாக ரைடு நடத்தினாங்க. அங்க எல்லாருமே நீங்களே செய்தியில பார்த்திருப்பீங்க, அழுகி போன உருளைக்கிழங்கு, panipuri வந்து ரொம்ப அழுக்கு பையில போட்டு வச்சிருக்கிறது, அப்படியே தரையிலேயே வந்து பொறிச்சு கும்பலா குவியல் பண்ணி வச்சிருந்தது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுமே நம்ம அங்க, அதாவது உருளைக்கிழங்கு மசால் கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல பண்ணி ட்ரம்ல போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த ட்ரம்ல இருந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி அந்த ட்ரம்ல போட்டு வச்சுக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. இதெல்லாமே வந்து நம்ம அந்த ரைடின் போது பார்த்தோம். இதுவே எத்தனை லிஸ்ட் ஆஃப் நோய்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் கேள்விக்குறிதான். அபிஷியலா ரிசர்ச் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டுதான் இந்த கேன்சரை கொடுக்கக்கூடிய நிறமிகளை ஆட் பண்ணியிருக்காங்க, ரசாயனங்களை ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகுதியே இல்லாத 22% பானிபூரிகளும் கண்டுபிடிக்கப்பட்டது. panipuri அப்படிங்கிறது இந்த சுகாதாரமற்ற panipuri மனிதன் சாப்பிடவே தகுதியற்றது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இந்த panipuri அடிக்ஷன் ஆனது வந்து இந்த 4 விஷயங்கள் இந்த அவங்க வந்து இந்த டேஸ்ட்டுக்காக உண்டாக்குறாங்க இல்லையா. இந்த panipuri வந்து பார்த்ததுமே நம்ம சாப்பிட மாட்டோம். ஏன் அப்படின்னா ஐயோ ரோட்டோரத்துல மோஸ்ட்லி வந்து ரோட்டோரத்துல வச்சு இப்போ வந்து பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லையும் panipuri கிடைக்குது இல்லைன்னு சொல்லலை, பட் மோஸ்டா வந்து ரோட்டோரத்துல ரோட் சைட் ஷாப்ஸ்ல கிடைக்கும் panipuri. நார்த் இந்தியன்ஸ் வந்து வித்துட்டு இருப்பாங்க.
ஆரம்பத்துல வந்து நம்ம அதை வாங்கி சாப்பிட கொஞ்சம் யோசிச்சிருப்போம், ஐயோ என்னடா அது சுத்தம் இல்லாம இப்படி ரோட்டோரத்துல வச்சு விற்கிறாங்களேன்னு. அதுக்கப்புறம் ஒன்ஸ் சாப்பிட்டா போதும் அது அடிக்ட் ஆயிரும். அதுக்கு காரணங்கள் என்ன அப்படின்னா, இந்த எப்படி பஞ்சு மிட்டாயில அந்த ரொடமைன் அப்படிங்கிற அந்த கலர் நிறமியை யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரிதான் இதுல இந்த 4 விஷயங்களை ரசாயனங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த டேஸ்ட் பட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலரையும் கொடுக்குது, அதே மாதிரி கெட்டு போகாம இருக்கிறதுக்கான அந்த விஷயமும் இருக்கு. அந்த ரசாயனங்கள்ல ஒரு டைம் சாப்பிட்டா போதும் திரும்ப திரும்ப சாப்பிடக்கூடிய உணர்வை தூண்டக்கூடிய விஷயமும் இருக்கிறதாக இந்த ஆய்வுலையும் வந்திருக்கு. ஸோ தயவு செஞ்சு இனிமே panipuri சாப்பிட்றத முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அப்படியே உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா வீட்லயே நீங்க பூரி மாவை வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்றது, குக் பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்தி. மாசத்துல ஒரு வாட்டியும் நீங்க ரொம்ப அடிக்ஷனா இருக்கிற பட்சத்துல அதை குறைச்சிக்கிட்டே வரலாம். அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு வாட்டி வீட்டுல பண்ணி சாப்பிட்றதால எந்த பிரச்சனையும் ஆக போறதில்ல. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த விஷயம் panipuri சம்பந்தமா ஏதாவது தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.